ஸோ இன்றைக்கி இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு பார்க்க போகிறது வந்துட்டு டலட் ரோம் ஹூக் அப்படின்னு ஒரு மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். அந்த மார்க்கெட்டுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா maeklongmarket அப்படின்னு சொல்கிறாங்க.
Today I am the tour guide. I have here for this trip is for whole day. For first program right now, before we go to floating market, we do the
ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்துட்டு ஆறு ட்ரெயின் பாஸ் ஆகுதுங்க. ஆக்சுவலாக நம்ம பார்க்க போகிறது வந்து காலையில் ஒம்பது மணி ட்ரெயின். ஆக்சுவலாக நம்ம இப்போ இந்த கடை பார்த்தோம் இல்லையா, நம்ம அந்த ட்ரெயின் ஷாப், இது வந்துட்டு நாற்பத்தஞ்சு வருஷமாக இந்த மார்க்கெட் வந்து இங்கே இயங்கி வந்துட்டு இருக்குங்க. இங்கே இங்கே இருக்கிறது பாருங்கள், இந்த ட்ரெயின் தான் இங்கேருந்து வரும்னு நினைக்கிறேன். பாருங்கள், மீக்லோயிங் ஸ்டேஷன், மீக்லோயிங் மிக்லாங் அப்படிங்கிற ஸ்டேஷன் இருக்குது பாருங்கள். வா, செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்லோவாக போகுது பாருங்களேன். அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. அங்கே பாருங்கள், இந்த பக்கம்லாம் கடையெல்லாம் போட்டாங்க பாருங்கள். டக்கு டக்கு டக்குன்னு கடையை போட்டாங்க. இந்த பக்கமும் பாருங்கள் பாருங்கள் எல்லா கடையும் டக்கு டக்குன்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். ஹாய்ங்க, வணக்கம் and welcome to Muthu vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஓகேங்க, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா bangkok கில் தான் இருக்கிறோம், thailand இல் இருக்கிறோம். ஸோ இன்றைக்கி இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு பார்க்க போகிறது வந்துட்டு டலட் ரோம் ஹூக் அப்படின்னு ஒரு மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். அந்த மார்க்கெட்டுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா maeklongmarket அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரயில்வே ட்ராக் இருக்கும். ஸோ அந்த ரயில்வே ட்ராக்கில் right hand side left hand side ரெண்டு பக்கமும் அந்த கடை போட்டிருப்பாங்க. ஆக்சுவலாக கடை வந்து ஃபுல்லாக க்ளோஸாக இருக்கும். ஆக்சுவலாக அந்த நமக்கு ட்ரெயின் வர்ற நேரத்துக்கு மட்டும் அந்த கடையெல்லாம் ஓ ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு ட்ரெயின் போகிறக்காக வழி விட்டுட்டு மறுபடியும் அந்த மாதிரியே கடையை போட்டுருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப ஒரு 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 இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஒரு ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டூரிசம் ஸ்பாட்டு. ஸோ இப்போ நம்ம அதான் பார்க்க வந்திருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள்,
Alright, alright.
இங்கே பாருங்கள், ட்ரெயின் வர்றதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம்.
Speak to me, right? Okay. So I will say, <coughs> sorry, I will say good morning again, right? Today I am the tour guide. I have here for this trip is for whole day. For first program right now, before we go to floating market, we do the train market first. Then after train market first and next, we go to the floating market, Damnoen Saduak. The floating market is closed from here, but open at nine o'clock, right? Um, this market, the local market, we call the railway market or maeklongmarket. This town outside of Bangkok, ninety-five kilo from here to Bangkok, right? And this market, the local market, the people, they take the train from another city, come to the market, that's passenger by the train. This market about forty-five year old, and the tourists come about fifteen year ago. Very popular, very, very famous for tourists. And another name, this market, the people here, they call Talat Lom Huk, Thai name, right? Talat, Talat in English, it means Like a market.
Rope hook.
And lom, lom it means umbrella, right? And home is mean close. Three minutes before the train come, the people here, they no time. They close umbrella, they clear everything. So one minute only, the train is slowly pass. After the train pass, then everything back to same again. On one day, they have four times a day. In the morning, two times, and afternoon, two times, every day, right? This the, the train from another city, that's only thirty-five or thirty-six kilo from here. From Maeklong to Mahachai Station, Mahachai District, Mahachai City, yeah, every day, right?
Okay,
So for next ten, in fifteen minutes to twenty minutes, about so nine o'clock, we have to see watching. We see the train again, right? And the train come from over there. We see the market, the market start from here, along the railway right here. From here to train station there, about four hundred meters long. And shopping, we can shop along the railway right here. So before the train come, we don't worry. When the people, they close umbrella, they clear everything for us, you need to stand behind the red line. Right side, left side, we can stand anywhere behind the red line. Please have to be careful because the train is very, very close, very exciting and dangerous too. Right, okay. And the meeting point right here. Then after we finish, we have to come back here. We stay forty minutes. We have free time shopping. See the market forty minutes, and then we have to come back here. And then we will drive from here to the floating market, Damnoen Saduak, right? Please take a sticker. It's very important for you and for me because today I will working follow sticker. We have different number. Someone who have number E, someone who have number B. E is mean the elephant. Someone we do the elephant too. The elephant riding we do at the floating market, the same area. I will give you information step by step. If you have any question, you can ask me, right? So when we shopping, have to be careful in the back too, because there's so many people to see here. Um, so my name, my name is Guy. My nickname Guy. You can call me Guy. Nice to meet you, everyone. All right.
thank you.
So right now we have free time. Go to shopping.
ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்துட்டு ஆறு ட்ரெயின் பாஸ் ஆகுதுங்க. ஆக்சுவலாக நம்ம பார்க்க போகிறது வந்து காலையில் ஒம்பது மணி ட்ரெயின். ஆக்சுவலாக காலைல எட்டரைக்கெலாம் ஒரு ட்ரெயின் வந்துடும். ஒம்பது மணி, அதுக்கப்புறம் ஒம்பது பதினொன்று பதினொன்று ஹாலுக்கு ஒரு ட்ரெயின், பதினொன்றரை, ரெண்டரை, அப்புறம் மூன்றரைங்க. ஸோ இந்த மாதிரி ஆறு ட்ரெயின் ஒரு நாளைக்கு பாஸ் பண்ணுது. ஸோ உங்களுக்கு டைம் பேஸான உங்கள் டைம் கன்வீனியன்ட்டு நீங்கள் இதில் எந்த டயத்தை பார்த்துனாலும் நீங்கள் வரலாங்க. வந்தீங்கன்னா இந்த ட்ரெயின் போகிறத வந்து நீங்கள் பார்க்கலாம். பட் ஆனால் இந்த மார்க்கெட் வந்து காலைல ஆறு மணிக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா லாஸ்ட்டு பார்க்கக்கூடிய ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றரைங்க. மூன்றரை மணிக்கு தான் லாஸ்ட் ட்ரெயின். அதுக்கு மேலே நீங்கள் பார்க்க முடியாது.
இந்த பக்கம் பாருங்கள், எல்லாமே ஷாப்பிங் தாங்க. இந்த பக்கம் எல்லாமே கடை போட்டிருக்கிறது ஃபுல்லாக இதுக்கு தான் போட்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் சூப்பர் சூப்பர் இதாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாம் ட்ரெஸ்ஸு எல்லாம் நல்லா ஃபாரினர்ஸ் தான் நல்லா போடுவாங்க இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம். ரொம்ப லைட் கிளாத். அதை அவங்க என்னென்ன வாங்குவாங்களோ அதெல்லாம் கரெக்டாக பார்த்து போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், நம்ம நேரத்தை பார்த்தோம்ல புத்த டெம்பிள். ஸோ அந்த மாதிரி டெம்பிள்கள் உள்ள அந்த சிலைகள்லாம் இங்கே இருக்குது. ஆக்சுவலாக நம்ம அங்கே வாங்கியிருந்தால் கண்டிப்பாக எக்ஸ்பென்சிவ் தான். பட் ஆனால் இங்கே வாங்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியான ரேட்டில் கிடைக்குங்க. இந்த பக்கம் பாருங்கள், எல்லாமே ஷாப்பிங் கடை தாங்க. கூல்ட்ரிங்க்ஸ் கடையும் இருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஸோ நம்ம ஆக்சுவலாக ட்ரெயின் வந்து அந்த பக்கத்துலேருந்து நமக்கு வரும். ஆக்சுவலாக நம்ம வந்து இந்த பக்கத்தில் வரும்போது நம்ம இந்த இந்த பாருங்க, இந்த எல்லாம் போட்டிருக்காங்கல்ல, இதெல்லாம் எடுத்துருவாங்க. என்ன கொஞ்ச நேரத்தில் கரெக்டாக மூணு நிமிஷத்துக்கு முன்னால் எடுத்துருவோம்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படியே வாங்க பார்க்கலாம். அப்படியே இங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லாம் காஃபி, ஃப்ரூட் ஷேக்கு, அப்புறம் இத்தாலியன் சோடா, இந்த மாதிரியான கடை தான் இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், நம்மளோட ரைட் சைடில் வந்துட்டு ஒரு ஃபுட் ஒரு ஃப்ரூட் மார்க்கெட் மாதிரி போட்டிருக்காங்க. ஃப்ரூட் கடை மாதிரி. ஒரு கிலோ வந்து ஐம்பது பாட்டுங்க. ஆக்சுவலாக இது என்ன ஃப்ரூட்டுன்னே தெரில, கேட்போம். This one what fruit? This one? Excuse me, what fruit?
Mangosteen.
Mangosteen. Okay பாருங்கள், அது பக்கத்தில் டுரியன் போட்டிருக்காங்க பாருங்கள். டுரியன் வந்துட்டு ரேட்டு வந்துட்டு முப்பது, ஒரு சின்ன சின்ன அந்த சைஸுக்கு ஏற்ற ரேட்டு போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது இந்த மார்க்கெட். வாங்க அப்படியே நம்ம ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வரலாம். வாங்க, நம்மளோட அந்த லெஃப்ட் சைடில் பாருங்கள், எல்லாம் அது வந்து வெஜிடபிள் மார்க்கெட் மாதிரி போட்டிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. இது டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இதை பாருங்கள், நம்ம இந்த மாதிரி ஆக்சுவலாக நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா நம்ம வந்துட்டு ட்ரெயின் ட்ராக்கில் வந்துட்டு கரெக்டாக கடையாக போட்டிருக்காங்க. பாருங்கள், இந்த கடைலாம் இதெல்லாம் எப்படி போட்டிருக்காங்க பாருங்கள். இப்போ பாருங்கள், ஆக்சுவலாக நம்ம இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது வந்துட்டு ட்ரெயின் ட்ராக்கில் தாங்க நடந்துகிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள், ட்ரெயின் ட்ராக் இருக்குது பாருங்கள், நம்ம அதில் தான் நடந்துகிட்டு இருக்கிறோம். ஸோ ட்ரெயின் வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். மணி இப்போ எட்டே முக்கால், ஒம்பது மணிக்கு ட்ரெயின் வந்துடும். ஸோ அதனால் நம்ம அப்போ வந்து கரெக்டாக நவுண்டு ஓரமாக நின்றணும். அந்த நேரத்தில் ட்ரெயின் போகும்போது நம்ம பார்த்துக்கலாங்க. பட் அதே நேரத்தில் அந்த கடையெல்லாம் எடுத்துருவாங்க. ஸோ அதுவே நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அந்த கடையெல்லாம் எடுக்கும்போதே நமக்கு தெரிஞ்சிடும் இந்த மாதிரி ட்ரெயின் வரப்போகுதுங்கிறது. ஸோ நம்ம அதை வச்சுட்டு நம்ம பார்த்துட்டு அப்படியே மூவ் ஆயிடலாங்க. ஆக்சுவலாக நம்ம இப்போ இந்த கடை பார்த்தோம் இல்லையா, நம்ம அந்த ட்ரெயின் ஷாப், இது வந்துட்டு நாற்பத்தஞ்சு வருஷமாக இந்த மார்க்கெட் வந்து இங்கே இயங்கி வந்துட்டு இருக்குங்க. இங்கே வரப்போகிறது வந்து ஒரு ட்ரெயின். ஸோ அது என்ன ஒரு நாள் பக்கத்தில் இருக்க ஊருக்கு போகுது. அது எத்தனை கிலோமீட்டர் இருக்குது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கேருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குதாங்க. ஸோ அங்கேருந்து இந்த ட்ரெயினை பிடிச்சி இங்கே வந்து கடை நடத்துகிறவங்க நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த மார்க்கெட் இங்கே ரொம்ப ஃபேமஸ். ஏன்னா இது இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக ஆனதுனால அதில் அந்த ஊர்லேருந்து இங்கே வந்துட்டு நிறைய பேர் இங்கே கடை போட்டு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
இந்த பக்கம் பாருங்கள், நம்மளோட லெஃப்ட் சைடில் வந்துட்டு ஃப்ரூட் மார்க்கெட், அது சாரி நம்மளோட அந்த ஃபிஷ் மார்க்கெட் மாதிரி போட்டிருக்கிறாங்க. அதோட ரேட்லாம் அவங்களே போட்டிருக்காங்க பாருங்கள். ஒன் டுவெண்ட்டி பாட்டு, செவன்ட்டி பாட்டு. ஸோ இந்த மாதிரி இருக்குங்க. அந்த பக்கம் பாருங்கள், எல்லாம் அந்த ஹேண்ட்பேக்ஸு உள்ள ஷாப்ஸ்லாம் போட்டிருக்கிறாங்க. இதுவுமே நல்லா இருக்குது. ஆக்சுவலாக இது வந்துட்டு இது thailand ஐ பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு டூரிசம் ஸ்பாட்டாகவே மாற்றிட்டாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ட்ரெயினை பிடிச்சி, ஏதாவது இந்த இப்போ வருதுல ஒரு ட்ரெயின் வரப்போகுது இல்லையா, இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு அடுத்து அந்த பக்கத்தில் இருக்க ஒரு ஊர்லேருந்து வருதான். ஸோ இந்த இடம் இப்போ டூரிஸ்ட் ஸ்பாஸ்ட்டாக ஸ்பாட் ஆனதுனால இந்த இடத்துக்கு கடை போடணுங்கிறதுக்காகவே அங்கேருந்து travel பண்ணி இங்கே வந்துட்டு கடை போட்டுட்டு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இப்போ thailand மெயினாக bangkok வந்தாங்கன்னா இது வந்துட்டு ஒரு ஒரு முக்கியமான ஒரு டூரிஸ்ட் டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருக்குதுங்க. இங்கே பாருங்க, ஃபிஷ்லாம் எப்படி கட் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். சூப்பராக கட் பண்ணுறாங்க பாருங்கள். அந்த ஃபிஷ் ரேட்லாம் பாருங்கள், எழுபது பாட்டு, இரநூத்தி இருபது பாட்டு. இந்த பாருங்கள் நண்டை பாருங்கள், நூற்றி ஐம்பது பாட்டுக்கு நண்டே கிடைக்குதுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு சிப்பி மாதிரி இருக்குது. மோஸ்ட்லி அதை வந்துட்டு நூற்றி இருபது பாட்டுக்கு சேல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நல்லா இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த மார்க்கெட் ஃபுல்லாமே டூரிஸ்ட் தான் ஆக்சுவலாக. ஸோ டூரிஸ்ட்டுக்கு வந்துட்டு இந்த இடம் ஒரு நல்ல ஸ்பாட்டுன்னு தெரிஞ்சதுனால இவங்க இந்த thailand மக்களும் என்ன பண்ணுறாங்கன்னா இதை ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாகவே டெவலப் பண்ணிட்டாங்க டோட்டலாகவே. ஸோ அதுக்காகவே இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் bangkok சிட்டியில் இருக்கிறீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு இதுக்கு ரீச் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஃபெசிலிட்டிலாம் பண்ணி கொடுக்குறாங்க. நான் ஒரு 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 ஒன் டே ட்ரிப் மாதிரி போடுறாங்க, ஒரு ஆஃப் டே ட்ரிப் மாதிரி பண்ணுறாங்க, அதுக்கு ஒரு அமௌண்ட் சார்ஜ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுவுமே இப்போ thailand மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்துட்டு இந்த டூரிஸ்ட்டை வந்து எப்படி டெவலப் பண்ணணுங்கிறது ஒரு நல்லாவே தெரிஞ்சிருக்குங்க. ஆக்சுவலாக இந்த மார்க்கெட் வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சமத் சோங்கிரம் அப்படிங்கிற ஒரு ப்ராவின்ஸில் அமைஞ்சிருக்குங்க. ஸோ நம்ம இன்றைக்கி வந்துட்டு அங்கேருந்து இந்த சமத் சோங்கிரம் bangkokலேருந்து சமத் சோங்கிரம் travel பண்ணோம். இதோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு எண்பது கிலோமீட்டர் இருக்குங்க அங்கேருந்து. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே அந்த maeklong railway மார்க்கெட்டுங்கிறது. ஸோ இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இங்கே வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூறு மீட்டர் இருக்குங்க. ஸோ நூறு மீட்டருக்கு ஒரு மார்க்கெட் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த மார்க்கெட் வந்து பார்த்தீங்க இல்லையா, சோங்கிரம் ப்ரொவின்ஸ், சமுத் சோங்கிரம் ப்ரொவின்ஸில் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையாங்க. ஸோ இதில் வந்துட்டு மேக்ஸிமம் ஆக்சுவலாக என்ன மாதிரியான ஷாப்லாம் போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீ ஃபுட்டு, மீட்டு, அப்புறம் ஃப்ரெஷ் வெஜிடபிள், ஃப்ரூட்ஸு, இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் இங்கே போடுறாங்க. இங்கே இருக்குது பாருங்கள், இந்த ட்ரெயின் தான் இங்கேருந்து வரும்னு நினைக்கிறேன். பாருங்கள், மீக்லோயிங் ஸ்டேஷன், மீக்லோயிங் மிக்லாங் அப்படிங்கிற ஸ்டேஷன் இருக்குது பாருங்கள். ஸோ இங்கே தான் இந்த ட்ரெயின் நிற்கிது. வாங்க நம்ம ஒரு ட்ரெயின் அப்படியே ஒரு லுக்கு பார்த்துட்டு வருவோம். ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த ட்ரெயின் பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், ஒரு ஏதோ ஒரு நம்ம நம்ம ஊரில் இருக்கிற அந்த பேசஞ்சர் ட்ரெயின் மாதிரி இருக்குது. நல்லா இருக்குங்க இது ஆக்சுவலாக பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க, இதை ஸ்டேஷனில் நிற்கிது இப்போதைக்கு வண்டி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிருன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மணி எட்டு ஐம்பத்தொம்போது, கிளம்புற நேரம் வந்துருச்சு. வாங்க நம்ம அந்த அந்த மார்க்கெட்டில் போய் நிற்கும், அந்த இது ஆக்டிவிட்டியை போய் பார்ப்போம், நல்லாயிருக்கும்.
அங்கே பாருங்க, ஆக்சுவலாக நம்ம ட்ரெயின் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக எல்லோரும் இதை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சவுண்டு, ட்ரெயினோட சவுண்டும் கொடுத்துட்டாங்க. அங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நீங்கள் இப்போ அந்த பக்கம் பாருங்கள், அந்த பக்கம் இருக்கிற எல்லா கடையுமே ஓப்பன் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம இந்த பாருங்கள், ட்ரெயின் கிளம்பிருச்சுங்க. கரெக்டாக ஒம்பது மணினா ஷார்ப்பாக ஒம்பது மணிக்கு கிளம்பிருச்சு பாருங்கள். ஆக்சுவலாக இந்த பக்கம் ரெட் லைன் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ நம்ம அந்த ரெட் லைனுக்கு நம்ம உள்ளே தான் நிற்கணும். ஸோ நம்ம எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கிட்டு நிற்கணுங்க. ஸோ அந்த ரெட் லைனுக்கு அடுத்து போயிடக்கூடாது. இங்கே பாருங்கள், வா செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஸ்லோவாக போகுது பாருங்களேன். அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், ஆக்சுவலாக நம்மளோட இது வந்து ரொம்ப க்ளோஸாக தாங்க இருக்கிறோம். ஸோ அந்த அளவுக்கு தான் இருக்குது. வாங்க, செம்ம. ஆனால் ஆக்சுவலாக வண்டி வந்துட்டு ஒரு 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 பத்து கிலோமீட்டர் ஸ்பீடில் தாங்க போகுது. ரொம்ப ஒரு ஹார்ன் அடிச்சுக்கிட்டு ரொம்ப பையாக தான் போகிறாங்க. நல்லா இருக்குங்க வண்டி. வா, செம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்க அது. அருமையான எக்ஸ்பீரியன்ஸ் தான், சூப்பராக இருக்குங்க. பாருங்க, அந்த பக்கம் எப்படி போயிட்டுருக்கு பாருங்க. சூப்பராக இருக்குங்க ஆக்சுவலாக. இல்லை, இது வந்து ஃபுல்லாக பேசஞ்சர் ட்ரெயின் தாங்க ஆக்சுவலாக. ஸோ பக்கத்தில் இருக்கிற வந்து ஒரு லோக்கல் சிட்டியை கனெக்ட் பண்ணுற மாதிரியா போயிட்டுருக்கு. ஸோ அதனால் ஒரு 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 சாதாரண சிம்பிள் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் தான் அதில் பண்ணியிருக்கிறாங்கங்க. அவ்வளோதாங்க, அங்கே முடிஞ்சது பாருங்கள். வண்டி போனதுக்கப்புறம் கடையை போட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். இதை பாருங்கள், டக்கு டக்கு டக்குன்னு கடையை எடுத்துருவாங்க. ஆக்சுவலாக இதுதான் நம்மளுக்கு முன்னாடியே பார்க்க ஒரு நல்ல இதாக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம இது பின்னாடியே போவோம் அப்படியே. இங்கே பாருங்கள், எப்படி கடையை எடுத்துக்கிட்டே வராங்க பாருங்கள். கடையை போட்டுக்கிட்டே வராங்க. நம்ம வழி ஆக்சுவலாக வண்டி பின்னா ட்ரெயின் பின்னாலே தான் போயிட்டுருக்குறோம். கடை முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே எல்லா கடையும் அப்படியே போட்டுகிட்டே வராங்க பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள், இந்த பக்கம்லாம் கடையெல்லாம் போட்டாங்க பாருங்கள். டக்கு டக்கு டக்குன்னு கடையை போட்டாங்க. இந்த பக்கமும் பாருங்கள், பாருங்கள் எல்லா கடையும் டக்கு டக்குன்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். மோஸ்ட்லி இது அடுத்த ட்ரெயின் எப்போ வருமோ அந்த நேரத்துக்கு வந்துட்டு மறுபடியும் கடையை எடுத்துருவாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லா பக்கமும் கடையை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கமும் பாருங்கள், இங்கேயும் எல்லா கடையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லா கடையும் பேக் டு நார்மல் மாதிரி பழைய பழைய உள்ளே தள்ளி வச்சதை அப்படியே வெளியே எடுத்து வச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இங்கே பாருங்கள், இந்த ரெட் லைன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த ரெட் லைனுக்கு உள்ளே தான் இருக்கணும் கடை. ஸோ வண்டி வரும்போது இதுக்கு வெளியில் வரக்கூடாது. ஸோ அதுக்காகவே இந்த மாதிரி மூவிங் அரேஞ்ச்மெண்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதை அப்படியே ஈஸியாக மூவ் பண்ணிக்கிறாங்க.
அப்படியே பின்னாடி தள்ளிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு வாட்டியும் நம்ம வந்துட்டு இது பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு மேபி ட்ரெயின் வந்து ஃபியூ டைம்ஸ் travel பண்ணலாம். ஸோ ஒவ்வொரு வாட்டியும் அவங்களால வந்துட்டு தூக்கி தூக்கி வைக்க முடியாதுங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி இங்கே பாருங்கள், எல்லா இதுலேயுமே வீல வீலிங் வச்ச ஒரு இது மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்துட்டு மூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறாங்க.
Uh, people like
ஆக்சுவலாக இங்கே thailand பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இதை எடுத்து ஒரு நல்ல ஒரு டூரிசம் ஸ்பாட்டாகவே ஆக்கி வச்சுட்டாங்க. ஆக்சுவலாக thailand க்கு வந்துட்டு நல்லா தெரிஞ்சிருக்குங்க டூரிசத்தை வந்து எப்படி டெவலப் பண்ணணுங்கிறது. ஏன்னா இங்கே நம்ம மற்ற கண்ட்ரிஸ்லாம் கண்டிப்பாக இவங்ககிட்ட தான் கற்றுக்கணும். ஏன்னா என்ன இருக்கோ அவங்ககிட்ட அதை வச்சு அருமையாக வந்துட்டு அந்த டூரிசத்தை டெவலப் பண்ணக்கூடிய ஒரு இதை நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் மற்ற கண்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் நல்ல இடங்கள் இருக்கும். இருந்தாலும் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டூரிசத்தை டெவலப் பண்ணாதனால அந்த ஊர்கள்லாம் இன்னும் டெவலப் ஆகாமல் இருக்கும். ஆனால் thailand ஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள்லாம் எவ்வளோ நல்லா இருந்தாலும் அதை டெவலப் பண்ணணுங்கிறத வந்துட்டு நல்லா பண்ணியிருக்கிறாங்க. நான் சொல்கிறேன், இந்த இடம் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இடங்கள் இருக்குங்க. அதை வந்து அவ்வளோவா அருமையாக டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் மேட்ருங்க. ஆக்சுவலாக ஒரு டூரிஸ்ட் வந்து ஒரு நாட்டுக்கு வரானா முக்கியமாக அந்த நாட்டுக்கு என்ன தேவை பார்த்தீங்கன்னா சேஃப்டி. ஸோ சேஃப்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா thailand வந்து ஒரு அருமையான ஊருங்க. ஏன்னா இங்கே வந்து அவ்வளோ ஒரு சேஃப்டி, சேஃப்டியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இஷ்யூமே கிடையாது. நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பெஸ்ட்டு சிட்டின்னு சொன்னால் thailand தான் எல்லோரும் சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஒரு சேஃபான ஒரு கண்ட்ரிங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாட்டுக்கு வர்றதுக்கு வந்து நமக்கு அக்சஸ் அக்சஸ் கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கண்ட்ரி எல்லா நிறைய கண்ட்ரி மற்ற கண்ட்ரிக்காரங்களுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க, வரக்கூடாது, சில கண்ட்ரிக்காரங்க மட்டும்தான் வரணும் அப்படின்னு வச்சுருப்பாங்க. ஆனால் thailand அப்படி கிடையாது. நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் நீங்கள் வரலாம். ஸோ உங்களுக்கு வந்து வீசா வந்துட்டு அந்த அளவுக்கு ஈஸியாக அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதனால் வந்துட்டு இங்கே நிறைய கண்ட்ரிக்காரங்க இங்கே வராங்க. ஸோ thailand ஐ பொறுத்த வரைக்கும் டூரிசத்தினாலேயே நல்ல ஒரு ஒரு ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா கண்ட்ரிக்காரங்களுக்கும் இங்கே வந்து வீசா ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்துட்டு நிறைய கண்ட்ரி வீசாவே கொடுக்கறதில்ல. என்ன ரீசன்னா அது மெனி ரீசன்ஸ் இருக்கலாம். பட் ஆனால் இங்கே thailand ஐ பார்த்தீங்கன்னா இவங்களை இந்தியன்ஸுக்கு வந்துட்டு வீசா ஃப்ரீ. நீங்கள் வந்தாலே பாஸ்போர்ட் மட்டும் இருந்துட்டு டிக்கெட்டை போட்டு நீங்கள் வந்தால் போதும். கையில் கொஞ்சம் காசை வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு வாரத்துக்கு இல்லைனா உங்களுக்கு எவ்வளோ நாள் வேணுமோ முப்பது நாளுக்கு உங்களுக்கு வீசா கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் முப்பது நாள் நீங்கள் சுற்றினாலும் சுற்றலாம். இல்லை உங்களுக்கு உங்களோட பிளான் வந்து ஒரு வாரம் தான் அப்படி இருக்குன்னா நீங்கள் ஒரு வாரம் கூட சுற்றலாம். இல்லை நான் ஒரு மூணு நாலு நாள் ஷார்ட் ட்ரிப் போட போகிறேன் அப்படின்னா கூட அதுக்கும் நீங்கள் வந்து thailand வந்து ஒரு அருமையான இடம் தாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கு இல்லையாங்க நம்ம இந்த மார்க்கெட்டு. இந்த மார்க்கெட் வந்து எப்போ இருந்து ஆரம்பிக்குதுன்னா காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பிக்குது, சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் இருக்குதுங்க. So six to six twelve hours இந்த மார்க்கெட் வந்து ஓப்பனில் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இங்கே வந்தாலே ஏதோ ஒரு நம்ம ஒரு ஒரு ஹாப்பனிங்கான ஒரு ஸ்ட்ரீட்டுக்குள்ளே வந்து ஒரு ஃபீலிங் தான் இருக்குது. அந்த அளவுக்கு வந்துட்டு இங்கே வந்து அவ்வளோத்துக்கு நல்லா டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி இருந்தாலே போதும் வெள்ளைக்காரங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்சி போகுங்க. அவங்களுக்கு வந்துட்டு நாங்கள் சாப்பாடு ட்ரிங்க்ஸு இந்த மாதிரி வச்சுட்டாங்களாலே அந்த ஒரு இடம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போகும். ஆக்சுவலாக யூஸ்வலாக அது அவங்க கண்ட்ரியில் பார்த்துருந்தாலும் அவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மற்ற மாதிரி ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க.
அதனால தான் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு நீங்கள் நல்ல வெள்ளைக்காரங்களை தான் நிறைய பேர் பார்க்க முடியும். நீங்கள் இந்தியன்ஸை கூட இப்போ இந்த இடத்துக்குலாம் அவ்வளோ பார்க்க முடியல என்னால், கொஞ்சம் பேர் தான் பார்க்குறேன். ஆனால் வந்துட்டு வெள்ளைக்காரங்க வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த ட்ரெயின் இருக்குல்ல, ஸோ ட்ரெயின் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதே மாதிரியே ஒரு டிசைனில் போட்டு இங்கே ஒரு கடையே போட்டாங்க பாருங்கள். ஸோ இதான் சொல்கிறேன், இப்போ உங்களுக்கு வந்து நல்ல அந்த டூரிசம் ஸ்பாட்டை டெவலப் பண்ணக்கூடிய ஆப்ஷன் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்கே பாருங்கள், மாயா தாய் ரெஸ்டாரண்ட் சொல்லிட்டு இங்கேயே ஒரு கடை போட்டாங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக எப்படிங்க இருந்துச்சு இந்த maeklongmarket train? செமையாக இருந்துச்சுல்ல? ஆக்சுவலாக ரொம்ப ஒரு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஆக்சுவலாக இது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸும் கூட. எனக்கு ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். ஓகேங்க, இந்த டலட் ரோம் ஹூக் ட்ரெயின் எபிசோடை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த எபிசோட் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு என்னோடய கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். ஓகேங்களா? நான் வேறு ஏதோ வேறு நல்ல ஒரு எபிசோடில் மீட் பண்ணுறேங்க. அன்டில் then bye from முத்துங்க. பாய். ஓகேங்க, இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்துட்டு டம்னான் சட்வாக் ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோங்க. இந்த ஃப்ளோட்டிங் மார்க்கெட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தாய்லாந்துலேயே வந்துட்டு ரொம்ப ஒரு ஒரு பழமையான ஃப்ளோட்டிங் மார்க்கெட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்க, ஒரு பெரிய சம்பவம் பண்ணிட்டாங்க இங்கே நமக்கு thailandல bangkokல. இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்வீட் மாதிரி வச்சுருக்காங்க. அதுபோக ஃபுல்லாக அந்த நம்ம ஷாப்பிங் பண்ணுறதுக்கான இதாக தான் இருக்குது. இந்த இருக்குது பாருங்கங்க, இதாங்க அந்த ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டுங்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரெண்டு டைப்பாக போட்டிருக்குன்னு சொன்னால, ஒன்று வந்து பெடல் பண்ணுறது, அவங்க மேனுவலாக பெடல் பண்ணுறது, இன்னொன்று வந்து மோட்டர். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து மோட்டரை வச்சு அவங்களே இப்போ இது பண்ணிக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஆப்ரேட்டர் வச்சுருக்காங்க. இவங்க ஒரு ஆளும் மட்டும் கிடையாது. இங்கே பாருங்கள், நடு அந்த க நடுவுலையே போகிற வழியிலேயே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு பேரு அப்புறம் கூல் ட்ரிங்க்ஸ்லாம் வந்துட்டு சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். ஸோ வாங்குறதுனா கூட அப்படியே நிறுத்தி கூட வாங்கிக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி ஒரு போட்டில் தான் இப்போ போக போகிறோம். நம்ம நம்ம கே குரூப்லாம் லைனில் நிற்கிறாங்க. ஸோ போகலாம். இப்போ நீங்கள் அந்த பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா இந்த மார்க்கெட்டு, இது வந்துட்டு ரொம்ப நூறு வருஷம் பழமையான மார்க்கெட்டுங்க. ஆக்சுவலாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் இருக்கையிலே thailandலேயே ரொம்ப ஓல்டான பழமையான ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டுங்க. இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கமும் ஒரு போயிட்டுருக்காங்க, இந்த பக்கமும் ஒரு ரோட்டு போகுதுங்க. ஆக்சுவலாக இந்த கிணல் இருக்குல்லங்க, இந்த கால்வாய். ஆக்சுவலாக இந்த கால்வாய் வந்துட்டு யார் வந்துட்டு இது உருவாக்கியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு செம்ம ஸ்பீடாக போயிட்டுருக்குங்க இது. ஓகேங்க, நம்மளோட இந்த ஜேர்னி இதோட முடியுது.